அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். துல்ஹஜ் மாதத்தின் சிறப்பான அந்த 10 நாட்கள் முடிந்துவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ். நிறைய பேர் நம்ம சேனலை பார்த்து துவாக்கள் திக்ருகள் ஓதி பயன் அடைந்திருப்பீங்க சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆனால் ஓதிட்டு அதோட விட்டுறாதீங்க. அவ்வளோதான், 10 நாள் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே துவா கேட்க தேவையில்லை சொல்லிட்டு விட்டுறாதீங்க. ஏன்னா துல்ஹஜ் மாதம் இன்னும் முடியல, அந்த 10 நாட்கள் தான் முடிஞ்சிருக்கு. துல்ஹஜ் மாதம் இன்னும் இருக்குது. துல்ஹஜ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக சிறப்பான மாதம், புனித மாதங்களில் ஒன்று. அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் அமல்கள் செய்ய முடியுமோ, வழக்கமான செய்கிற அமல்களை விட கொஞ்சம் அதிகமான அமல்களை செஞ்சுக்கிட்டே வாங்க. துவா கேட்பதை ஒருபோதும் விட்டுடாதீங்க. இன்னைக்கு நான் ஒரு சிறந்த ஒரு துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு எல்லா வளத்தையும் இந்த துவா தந்துடும். ஒரே ஒரு துவா தான், சின்ன துவா, மிக முக்கிய ஒரு 4 தேவைகள் நிறைவேறும். இன்னைக்கு என்ன கிழமை? திங்கக்கிழமை. திங்கக்கிழமைக்கு என்ன சிறப்பு இருக்கு? நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் நாள் மற்றும் ஸ்வர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள். ஒவ்வொரு வாரமும் திங்கள் மற்றும் வியாழன் இந்த 2 நாட்களை தான் நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படும், சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும். அந்த சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் அந்த நேரம் எப்போ சொல்றாங்கன்னா, துஹர் நேரத்திலையும் மஹரிப் நேரத்திலையும் சொல்றாங்க. அதனால அந்த நேரத்துல துவாக்களை அதிகப்படுத்துங்க. இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த துவாவை துஹர் தொழுதுட்டு அதே இருப்பில் யாருக்கிட்டையும் பேசாம எவ்வளோ அதிகம் ஓத முடியுமோ அவ்வளோ அதிகம் ஓதிக்கிங்க. ஒரே இருப்பில் ஒரு 100 முறை ஓதுனா ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை உங்கள் வீட்டில் ஏற்படும். இல்லை எனக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு வழக்கமாக இந்த துவாவை ஓதிட்டு வாங்க. வழக்கமாக நீங்கள் ஓதிட்டு வந்தால் இன்ஷால்லா உங்கள் வீட்டில் ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். எல்லா முசீபத்துக்களும் விளங்கும். அந்த அளவுக்கு சிறந்த துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல துவாக்களை நமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். சில துவாக்களை அவர்கள் வழக்கமாக ஓதி வந்துள்ளார்கள். அப்படி அவர்கள் ஓதிய துவா தான் இது. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நபி அவர்கள் எந்த நேரத்தில் ஓதுனாங்கன்னா, தொழுகை இருக்கு பார்த்தீங்களா, தொழுகையின் சஜிதாக்கு எழுஞ்சிட்டு அந்த 2 சஜிதாக்கு இருக்கிற இடையில ஒரு இருப்பு, சின்ன இருப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இருப்புல இந்த ஒரு துவாவை அவங்க ஓதி வந்துள்ளார்கள். நாமும் அது போல ஓதலாம். அப்படி இல்லைன்னா தொழுகைக்கு பிறகு ஓதி துவா செய்யலாம். இப்போ அந்த துவா என்னன்னு நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்சுக்னி வர்ஃபஅனி. ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்சுக்னி வர்ஃபஅனி.
ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்சுக்னி வர்ஃபஅனி. இறைவா, என்னை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக, எனது குறைகளை நிவர்த்தி செய்வாயாக, எனக்கு உணவளிப்பாயாக, என்னை உயர்த்துவாயாக. எவ்வளோ சின்ன துவா பாருங்க. இதை ஓதுறதுக்கு நான் 3 முறை தான் ஓதுனேன். ஒரு நிமிஷம் தான் உங்களுக்கு ஆயிருக்கும் பொறுமையாக ஓதுனாலே. ஆனால் எவ்வளவு சிறப்புகள் இதில் அடங்கியிருக்கு பாருங்க. முதல் விஷயமா மன்னிப்பு கேட்குறோம். டெய்லியே நாம் கண்டிப்பாக தௌபா செய்யணும். இந்த ஒரு துவாவில் முதல் வரியே மன்னிப்பு தான் நம்ம கேட்குறோம். அடுத்ததாக அல்லாஹுவின் அருளை கேட்குறோம். அல்லாஹுவின் அருள் அது மட்டும் நமக்கு கிடைச்சிட்டா போதும், நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் விலகிடும். அடுத்ததாக எனது குறைகளை நிவர்த்தி செய்வாயாக. நமக்கு என்ன குறைகள்லாம் இருக்குது, சில வாழ்க்கையில் நமக்கு பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும், மைனஸ் பாயிண்டாக இருக்கும், அது எல்லாத்தையும் எனக்கு நிவர்த்தி செஞ்சு கொடு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் கேட்குறோம். அடுத்ததாக எனக்கு உணவளிப்பாயாக, அதாவது ரிசுக்கு வேண்டி கேட்குறோம். அதனால ரிசுக்கு அதிகமாக பெருகும் இந்த துவாவை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வரும்போது. என்னை உயர்த்துவாயாக, கடைசியாக நம்ம இந்த துவாவில் கேட்குறோம். என்னை உயர்த்துனா வாழ்வாதாரத்தில் உயர்த்தணும். எல்லா விஷயத்துலையும் ஒரு அந்தஸ்தான ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். எந்த இடத்துலும் நமக்கு சொல்லிட்டு ஒரு கண்ணியத்தையும் ஒரு மதிப்பையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அவ்வளவு சிறப்பான துவா. சின்ன துவா, ஈஸியாக ஓதிடலாம், ஈஸியாக மனப்பாடமும் செஞ்சிடலாம். ஆனால் இது ஓதுவதால் இவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்குது. துவாக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வகைகள் இருக்குது. ஒவ்வொரு துவா எப்படின்னா ஏதாவது ஒரு தேவை மட்டும் தான் அதில் நிறைவேற மாதிரி இருக்கும். சில துவாக்கள் சுருக்கமாக இருக்கும், ஆனால் நிறைய தேவைகள் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி அடங்கியிருக்கும். அப்படிப்பட்ட துவாக்களில் ஒரு துவா தான் இந்த ஒரு துவா. இது போன்ற துவாக்களை நம்ம டெய்லியும் ஓதுற மாதிரி பார்த்துக்கணும். டெய்லியும் நம்ம துவா செய்வோம் பார்த்தீங்களா, அந்த துவா லிஸ்ட்டில் இந்த ஒரு துவாவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அவசியம் ஓதிக்கிங்க. தனியாகவும் நீங்கள் ஓதலாம். அப்படி இல்லைன்னா தொழுகையில் அந்த சஜிதாக்கு பிறகு அந்த சின்ன இருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் நீங்கள் ஓதலாம், உங்கள் விருப்பம். ஆனால் ஓதி நல்லா துவா செய்யுங்க. தொடர்ந்து இதை ஓதிட்டு வரும்போது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வறுமை இருக்காது. நல்ல ஒரு அந்தஸ்தான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு உயர்த்தி தருவான். எந்த ஒரு துவாவையும் ஓதும் போது அல்லாஹின் மீது முதல்ல நம்பிக்கை வைக்கணும், பொறுமை வைக்கணும். சில பேருக்கு உடனடியாக கபூலாகலாம், சில பேருக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். அதனால பொறுமை மிக அவசியம். துவா கேட்ட உடனே நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. தொடர்ந்து துவா செஞ்சுட்டே இருங்க. எவ்வளவு அதிகமாக நீங்கள் துவா செய்கிறீங்களோ அவ்வளோ அதிகமாக அல்லாஹ் உங்களுக்கு வாரி வழங்குவான். உடனே கிடைப்பதை விட கொஞ்சம் தாமதமாக கிடைக்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னா நம்ம துவா செஞ்சுக்கிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா, நன்மைகள் கூடிக்கொண்டே போகுது. அல்லாஹ் இன்னும் நம்முடைய தரத்தை உயர்த்தணும்னு ஆசைப்படுறான், அதனால தான் தாமதப்படுத்துகிறான். அதை சரியாக புரிஞ்சிக்கிட்டு துவாக்களை அதிகப்படுத்திக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்வாதாரம் நிச்சயமாக உயர்ந்து கொண்டே இருக்கும். துவாக்கள் மற்றும் வணக்க வழிபாடுகள் மூலமாக அல்லாஹ்வை அதிகமாக நெருங்கி அவரது அருளை பெற முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.